ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஒரு முறை ஒரு சகோதரி, ஒரு இந்து சகோதரி இடத்துல போய் அந்த அந்த சகோதரியுடைய பிள்ளைக்கு போலியோ அட்டாக், நடக்க முடியாது.
A child of God once went to a Hindu. Uh, he, she had, he had a polio attack, could not walk.
இந்த விசுவாசி போய் சொன்னாங்களாம், எங்க சர்ச்சில் ஒரு ஒரு அற்புதமான கூட்டம் நடக்கு, தேவன் அதிசயங்களை செய்கிறார், சப்பானிகள் நடக்கிறார்கள், குருடர்கள் காண்கிறார்கள், நீ வந்து பாருமா, உன் பிள்ளைய கூட நடந்துரும்.
This believer went and said, a, a miracle meeting. The lame, the blind eyes, you, uh, you bring Definitely you should come.
அப்படியாக்கா, கண்டிப்பா நீ சாயங்காலம் வந்துடுறேன். அவன் நேரம் எங்க போனா தெரியுமா?
You know, where did she go?
நேர பாட்டா ஷூ கடைக்கு போனான்.
She went to the Bata Shoe Company.
இந்த விசுவாசி கேட்டா, எதுக்கு அங்க போறேன்? நீ தானே சொன்ன என் பிள்ளை சோமாயிருன்னு,
Why do you go? You said my child would get all right, would heal.
என் பிள்ளை சோமா நீ தானே சொன்ன, என் பிள்ளை சோமானா நடந்து எப்படி வருவான்?
You said my child would be healed. My child would be healed. How would he come walking barefoot?
அதனால என் பிள்ளை நடக்கிறதுக்கு நான் ஷூ வாங்குறேன்னு சொன்னான்.
Therefore, I purchased a shoe.
எத்தனை விசுவாசிக்கு அந்த விசுவாசம் இருக்கு இன்னைக்கு?
How many of you believers have that sort of belief in you?
நமக்கு நமக்கு வசனம் தெரியும், நடப்பான், பாம்பான், எல்லா எல்லா வசனம் எல்லாம் நமக்கு தெரியும்.
We know. We know all the verses and we ask them to come.
உங்களுக்கு தெரியுமா, நான் எத்தனையோ அற்புத திருவிழா போயிருக்கேன், எத்தனையோ ஹிந்து சோமாவா, இதுவரைக்கும் ஒரு கிறிஸ்தவன் சோமானது இல்லை.
I've gone through several ones. Many Hindus, non-Christians, they get the healing, but not a Christian.
ஏன்?
You know why?
நமக்கு வசனம் தெரியும், அவனுக்கு வசனம் தெரியாது.
You know the word. He never.
அவனுக்கு ஏசு சோமாக்கு.